الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது சலாத் என்ற சாந்தியும் சலாம் என்ற ஈடேற்றமும் நம் உயிரிலும் உயிரான நம் உயிரை விட மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மிகப்பெரும் கிருபையால் நாம் அனுதினமும் அல்லாஹ்வை அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அழகிய ஒரு திக்ர் மஜ்லிஸில் அல்லாஹ் நம்மை அனைவரும் அமர செய்திருக்கின்றான். இது இரண்டாவது முறையாக அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கபூல் செய்த ஒரு சான்றாக இது இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாம் அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மலிக், அல் குத்தூஸ் முடிந்து அஸ்ஸலாம், அல் முஃமின் என்ற இஸ்முகளை நாம் பார்த்திருக்கின்றோம். அஸ்ஸலாம் நிம்மதி தரக்கூடியவன். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா வந்து இவ்வாறு கூறுகின்றான். அல்லாஹ் தஆலா யாருக்கு அல்லாஹ் யாரை பிரியப்படுகின்றானோ, அல்லாஹ் தஆலா எந்த மனிதரை அல்லாஹ் தஆலா பிரியப்படுகிறானோ அல்லாஹ் அவனுக்கு நிம்மதியான ஒரு மன அமைதியை வந்து கொடுப்பான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குகையில் இருக்கும்போது ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله فأنزل الله سكينته عليه. அவர்கள் இரண்டு இரண்டு பேர்கள் இரண்டாவது நபர் குகையில் இருக்கும்போது, அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், மேல மக்கத்து காஃபிர்கள் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம பார்த்துட்டாங்கன்னா அவங்கள நம்ம பிடிச்சிருவாங்க யா ரசூலுல்லாஹ் என்று அந்த விஷயத்தை வந்து முஹம்மது ரசூலுல்லாஹ் கிட்ட அவங்க வந்து சொல்றாங்க அபூபக்கர் சித்திக் நாயகம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஹ்சன், நீங்க கவலைப்பட வேண்டாம், இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதல் சொன்ன பிறகு அல்லாஹ் தஆலா அது ஆயத்தினுடைய வரிசையை அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபஅன்ஸலல்லாஹு சகீனத்தஹு அலைஹி. அல்லாஹ் தஆலா தன்னுடைய அந்த சலாமை, தன்னுடைய அந்த சாந்தியான அந்த குணத்தை அவர்கள் மீது அல்லாஹ் தஆலா அவர்கள் நிம்மதியை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகின்றான். சூரா யாசீன் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், சலாமுன் கௌலன் மின் ரப்பிர் ரஹீம். நாளை மறுமையிலே சுவனவாசிகளுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து சலாம், அல்லாஹ்விடத்திலிருந்து சலாம் வந்து உண்டாகட்டும் என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வம்தாசு யௌமா அய்யுஹல் முஜ்ரிமூன், அந்நாளிலே எப்படிப்பட்டது என்றால் அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரஹ்மத்தால் நம்மை பாவிகளிலிருந்து அல்லாஹ் தஆலா பிரிக்கிறான். வம்தாசு யௌமா அய்யுஹல் முஜ்ரிமூன், இந்நாளாகிறது நீங்கள் பாவிகளை விட்டு நீங்கள் என்ன பண்றீங்க, விலகி கொண்டிருக்கிறீர்கள். பாவிகளும் தனியாகவும் நன்மை செய்யக்கூடிய முஃமின்களும் தனியாகவும் அல்லாஹ் தஆலா பிரிக்கிறான். அதை கொண்டு அல்லாஹ் தஆலா தன்னுடைய சலாம் என்ற அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்கள் மீது பொழிகிறான். எனவே நம்முடைய எல்லாவித கஷ்டங்களை நீக்கி நமக்கு சுகமளிக்கக்கூடிய நம்முடைய மனதை ஓர்மைப்படுத்தக்கூடிய அல்லாஹ்வை நாம் தஸ்பீஹ் செய்வோம். யா சலாமு யா சலாமு யா சலாமு யா சலாம் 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 யா சலாமு யா சலாமு யா சலாமு யா சலாம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கிற இஸ்மாகிறது அல் முஃமின், அபயம் அளிக்கக்கூடியவர். அல்லாஹ் தஆலாவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு அளிக்கக்கூடியவர். மா அஸாப மின் முஸீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் இவ்வாறு கூறுகிறான், மா அஸாப மின் முஸீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ். எந்த ஒரு முஸீபத்தும் சரி அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய கட்டளையின்றி தவிர ஒரு முஃமினை அறியாது. வமை யுமினு பில்லாஹி யஹ்தி கல்பா. எனவே ஈமான் கொண்ட வாசிகள், ஈமான் கொண்டவர்கள் யார் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்கிறார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பரிசை கொடுக்கிறான்? யஹ்தி கல்பஹு. அல்லாஹ் தஆலா அவர்களுடைய உள்ளத்தை நேர்வழி செலுத்துகின்றான். யார் அல்லாஹ் தஆலாவை ஈமான் கொள்கிறார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களை நேர்வழி செலுத்துகின்றான். அது மட்டுமில்லாமல் அவர்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கின்றான். இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா தீய விஷயங்களும் விட்டும் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கின்றான். கபரிலிருந்தும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய வேலைகளை விட்டு அல்லாஹ் தஆலா பாதுகாக்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ் தான் அல் முஃமின். அவன்தான் தன்னுடைய அடியார்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியவன். எனவே நம்முடைய எல்லாவித தீங்களை விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டி அல்லாஹ் தஆலாவிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்வோமாக. நாம் இந்த தஸ்பீஹை செய்வோம். யா முஃமினு யா முஃமினு யா முஃமினு யா முஃமின் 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 யா முஃமினு யா முஃமினு யா முஃமினு யா முஃமின். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா நம் மீது ஏராளமான நிஅமத்தை அல்லாஹ் தஆலா பொழிவு செய்திருக்கின்றான். அதனுடைய ஒரு வெளிப்பாடாக அல்லாஹ் தஆலா நம்மை முக்கியமான ஒரு விஷயத்திலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்கின்றான். அல் முஃமின் என்ற சிஃபத்தை கொண்டு என்று சொன்னால் அஷ்-ஷைத்தான். அல்லாஹ் தஆலா நம்மை ஷைத்தானிடத்திலிருந்தும் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கின்றான். தன்னுடைய அடியார்களுக்கு ஏற்படக்கூடிய முசீபத்தையும் விட்டும் அல்லாஹ் தஆலா பாதுகாக்க செய்கின்றான். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய அடியார்களுக்கு யாராவது நோவினை செய்ய நாடினால் தன்னுடைய அடியார்களை அல்லாஹ் தஆலா சூழ்ந்து கொண்டு அவர்களுக்கு வரக்கூடிய தீங்கை அல்லாஹ் தஆலா பாதுகாக்கின்றான். எனவே அப்படிப்பட்டதுதான் அல் முஃமின். எனவே அல்லாஹ்வை மீண்டும் நாம் தஸ்பீஹ் செய்வோம். யா முஃமினு யா முஃமினு யா முஃமினு யா முஃமின் யா முஃமினு யா முஃமினு யா முஃமினு யா முஃமின் யா முஃமினு யா முஃமினு யா முஃமினு யா முஃமின் யா முஃமினு யா முஃமினு யா முஃமினு யா முஃமின். அல்ஹம்துலில்லாஹ். இந்த திக்ரு மஜ்லிஸை இதோட நாம் நிறைவு செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா நாம் செய்த இந்த தஸ்பீஹை கபூல் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.